பைக் மேடம் ஓட்டுறாங்க, பைக் ஆனே ஆகாது. ஆமா போடாங்க. வணக்கம். வீடியோ நீங்க எல்லாம் வீடு பின்னாடி வாங்க.
ஏய், ஆ சொல்லுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
ஆக்சுவலாக வந்து ஒரு பால் வாக்கரும் ஒரு இவங்களும் போனால் எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சோ அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. வண்டி ரேசிங்கில் இல்லை, ஆஃபிங்லேயே அந்த அளவுக்கு இருந்துச்சு. மேடம் வந்து எப்படின்னா பைக் ஓட்டுறாங்க, நல்லா தான் ஓட்டுறாங்க. ஆனால் அடுத்த கியரை போடும்போது பைக்கை விட்டுறாங்க, கீழே காலை திருக்கிட்டு இருக்காங்க அடுத்த கியர் போடுறதுக்கு.
ஏய், பெருமையா சொல்லு,
அதான் எங்க இருந்துச்சு இங்கே இது டேய் நீ வாடா, உன்னை பத்தி சொல்றேன் பெருமையாவா.
பெருமையா சொல்லுங்கடா.
மேடம் வந்து ஒரு சச் பிரில்லியன்ட் ரேசர். இந்த பைக்கை வந்து நான் கூட அந்த மாதிரி ஓட்டினது இல்லை, இவங்களும் அந்த மாதிரி ஓட்டினது இல்லை. நான் பார்த்தேன். ஸோ எந்த விதமான எந்த விதமான விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பைக் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து ரஞ்சனி கிட்ட கேட்கலாம்.
ஓட்டும் போது எடுங்க.
ஸோ ஆ.